இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன் ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது லோக்காள்தன சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம் நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன் நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்து எதற்காக ஜெபிக்கின்றார் என்பதை இங்கே கவனித்து பாருங்கள் பிதாவினுடைய வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிற அவர் உங்களுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உங்களுக்காக ஊக்கமாக மன்றடைடுகிறார் சாத்தான் உங்களுடைய விசுவாசத்தின் மேல் குறிவைத்தது தனது அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவன் ஏய்கிறார் சிலர் இப்படிப்பட்ட சோதனைகளை தாங்க முடியாமல் போதும் இந்த கிறிஸ்தவ மார்க்கம் போதும் இந்த வேத வாசிப்பு என்று சோர்ந்து போகிறார்கள் ஆனால் இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிய செய்கிறவருமாயிருக்கிறார் விசுவாசத்தின் அல்பாவும் அவரே ஒமேகாவும் அவரே விசுவாசத்தின் ஆதியும் அவரே அந்தமும் அவரே ஒருவருடைய வாழ்க்கையிலே விசுவாசத்திற்காக போராடும் போராட்டமே பெரிய போராட்டமாகும் அப்போஸ்தலன் பவுல் வாழ்நாளெல்லாம் போராடி முடிவில் அவர் எழுதுகிறார் நல்ல போராட்டத்தை போராடினேன் ஓட்டத்தை முடித்தேன் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் கொண்டேன் இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருடுவார் எனக்கு மாத்திரமல்ல அவர் பிரசன்னுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருடுவார் என்று நான்காம் அதிகாரம் ஏழு எட்டில் அவர் எழுதுகிறார் பிரியமானவர்களே விசுவாச போராட்டத்தில் வெற்றி பெற்ற விசுவாச வீரர்களை குறித்து எவ்வளேருக்கு எழுதணும் நிறுவோம் பதினொன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடிகிறது விசுவாசத்தினாலே நம் முன்னோர்கள் நச்சாட்சி பெற்றார்களா அங்கே ஆபரஹாமின் விசுவாசமும் உண்டு ஈசாக்கின் விசுவாசமும் உண்டு யாக்கோவின் விசுவாசமும் உண்டு மேகம் போன்ற திரளான சாட்சிகள் விசுவாசங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிறது பிரியமானவர்களே பேதுருவனுடைய விசுவாசத்திற்கு எதிராக ஒரு போராட்டம் வந்தது கோதுமையை சுளையினால் புடைக்கிறது போல சாத்தான் பேதுருவை புடைக்கும்படி தேவனிடத்தில் உத்தரவு கேட்டுக்கொண்டார் இயேசுவோ அவனுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி ஜெபித்தார் என்று சொல்லப்படுகிறது பிரியமானவர்களே அன்றைக்கு நெகேமியாவுக்கு விரோதமாக சாத்தான் எழும்பி தெவியாவையும் சன்பல்லாத்தையும் ஏவி விட்டார் ஆனால் கர்த்தரோ நெகேமியாவின் பட்சத்தில் நின்று எருசலேவின் மதில் சுவர் கட்டி எழுப்பப்படுவதற்கு உதவி செய்தார் ஏன் சாத்தான் நம்மை சோதிக்க வருகிறார் நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பிரியமானவர்களே ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள் கர்த்தர் நம்மை கொண்டுதான் எழுப்புதலை கொண்டு வருவார் நம்மை கொண்டுதான் பிசாசுகளை துரத்துவார் நம்மை கொண்டுதான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவார் என்பதை அவன் அறிந்து நம்மை எதிர்க்கிறான் நம்மை சோதிக்கிறான் பிரியமானவர்களே பேதுரு மூவாயிரம் ஐயாயிரம் என்று ஜனங்களை ரட்சிப்புக்குள் போகிறார் என்பதையும் அதற்காக பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை சாத்தான் அறிந்திருந்ததினால் பேதுருவின் விசுவாசத்தை மரிதளிக்க செய்யும்படி முயற்சி செய்தான் பிரியமானவர்களே நீங்கள் கிறிஸ்துவோடு நின்று தேவ ஊழியர்களுக்காக மந்தாடுவீர்களா அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தையும் ஊழியர்களுடைய விசுவாசத்தையும் நிலைப்படுத்துவார் பிரியமானவர்களே கிறிஸ்துவே மறித்தவர் அவரே எழுந்தும் இருக்கிறவர் அவரே தேவனுடைய வலது வாரிசத்திலும் இருக்கிறாரா நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே என்று போடப்பட்டிருக்கிறார் நிச்சயமாக இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே நம்முடைய விசுவாசம் வல்லமை உள்ளது நாம் விசுவாசிக்கிற பொழுது இயேசு சொன்னார் நீங்கள் மலையை பார்த்து இது பெயர்ந்து சமுத்திரத்தின் நடுவில் தழுண்டு போகட்டும் என்று சொன்னாலும் அந்த மலை பெயர்ந்து சமுத்திரத்தில் விழும் என்று சொல்லுகிறார் அதை விசுவாசத்துக்கு அடையாளமாக அவர் பேசுகிறார் சொல்கிறார் பிரியமானவர்களே என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே உங்கள் விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இந்த காலைவேடையிலே சோதித்து பாருங்கள் நெருக்கங்கள் வருகிற பொழுதும் போராட்டங்கள் வருகிற பொழுதும் நாம் புலம்புவதனால் அல்ல ஆண்டவர் எனக்கு நீதி செய்யலையே எனக்கு அற்புதம் செய்யலே என்று நீங்கள் புலம்புவதினால் அங்கே நீங்கள் ஜெயத்தை பார்க்க முடியாது உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படுகிற பொழுது நீங்கள் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் நிச்சயமாகவே என் தேவன் அதை ஆழமாக கவனிக்கிறவர் உங்கள் திராணியை அவர் கவனிக்கிறார் நிச்சயமாக பிரியமானவர்களே கிறிஸ்து இயேசுவை நாம் நெருங்கி வருகிற பொழுது நாம் அவரை விசுவாசித்து நடக்கிறேன் என்று நீங்கள் அறிக்கை பண்ணுகிற பொழுது இயேசுதான் என் ரெட்சகர் என் மீட்பரு என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு சோதனை ஓட்டம் உண்டு உலகத்தில் உள்ள எந்த மனுஷனுக்கும் ஒரு சோதனை ஓட்டம் இருக்கிறது என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட அவர் முப்பது வருஷம் அதாவது ஊழியத்துக்கு தேவனுடைய வேலையை செய்யும்படி கிறிஸ்து வருகிற பொழுது பாருங்கள் பரிசு தாவியானவரே அவரை வனாந்தரத்துக்கு கொண்டு செல்லுகிறாராம் சோதிக்கும்படி ஆபிரகாம் விசுவாசத்தில் அவன் வல்லவன் என்று சொல்லப்படுகிறது வல்லவனுக்கு ஒரு சோதனை வருகிறது தன் ஒரே பேரான குமாரனை நேச குமாரனை மலியாக கொடுக்கும்படி பிரியமானவர்களே இந்த காலை வேளையிலும் என்ன கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நீங்கள் இதை ஆழமாக ஒன்றை நம்புங்கள் இதை இயேசு கிறிஸ்துவை அதிகம் அதிகமாக விசுவாசியுங்கள் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அச்சனை நெருக்கங்களையும் அவர் மாற்றி போடுவார் இந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் இருப்பது நான் நம்புகிறேன் இது உங்களுக்கு வந்திருக்கிற ஒரு சோதனை உங்கள் விசுவாசத்துக்கு வந்திருக்கிற சோதனை இந்த நெருக்கத்தில் நீங்கள் உறுதியாக இன்னும் கிறிஸ்து இயேசுவை பற்றி பிடியுங்கள் பிரியமானவர்களை என்னை ஆசிர்வதித்தால் ஒழிய நானுமே விடமாட்டேன் என்று சொல்லுங்கள் அவர் நிச்சயமாகவே ஆசிர்வதிப்பார் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார் விடாமல் கேளுங்கள் ஓயாமல் ஜபம் பண்ணுங்கள் எப்பொழுதும் அவரை துதியுங்கள் நிச்சயமாகவே என் தேவன் உங்களுக்கு நீங்கள் விரும்புவதை காட்டிலும் அதிகமான பெரிய காரியங்களை அவர் செய்து முடிப்பார் மனம் விடாதிருங்கள் சோர்ந்து போகாதிருங்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக அவிசுவாசமாய் புலம்பாதிருங்கள் தேவோட கரம் இந்த காலைகளிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேல் அமரட்டும் என்று சொல்லி நான் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் இப்பொழுது நாம் செவிக்கலாமா எங்கள் அன்பின் பரலோகத்தாகப்பானே இந்த காலை வேலைக்காக உனக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் இந்த நாளை நிறைய உனக்கு நன்றி அப்பா இந்த அதிகாலை வேலையிலும் அப்பா உம்முடைய அதிகம் அதிகமான கிருவையை நீர் எங்களுக்கு தருவீராக நித்தமும் புதிய கிருவையை தருகிறவர் என் அண்ணவர் இந்த நாளுக்கான கிருவையை என் இயேசு அப்பா நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கணுமாப்பா கெஸ்ட் காரணம் நாங்கள் வாழ்ந்திருப்பதை நாங்கள் சுகித்திருப்பதே உம்முடைய கிருபையினாலேயே உம்முடைய அதிகம் அதிகமான உம்முடைய கிருபை இந்த காலவேளையில் ஊற்றப்பட்டுட்டும் அப்பா எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் இஸ்ரோவேலின் தேவனாகிய கர்த்தர் வானத்திலும் பூமியிலும் கொப்பானவர் ஒருவரும் இல்லை சுவாமி ஆலே லூயா நீர் உம்முடைய வாக்கினால் அதை சொன்னீர் உம்முடைய கரத்தினால் அதை நீர் நிறைவேற்றுகிறீர் நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிற உமுடைய எங்களுடைய வல்லமையுள்ள தேவனா தேவனப்ப உன்னதமானவரே நமக்கு மீண்டுமாக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அற்புதத்தின் கரத்தை இந்த காலை வேளையில் என் தெய்வன் இரப்பா பிள்ளைகள் மேல் வைக்கணும் சார் உன்னதமான தெய்வமே எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிற ஒரு அற்புத தெய்வம் அப்பா நீங்க ஹாலே லூயா அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று இயேசையா தீர்க்க தரிசி அவர் சொன்ன வார்த்தை இந்த நாளிலும் அது நிறைவேறிக் கொண்டிருக்கிறது இணேசு பிணியாளிகளை அவர் சுஸ்தமாக்குகிறார் விளைவினர்களுக்கு அவர் பலன் தருகிறார் விசாசுகளை அவர் துரத்துகிறார் ஆனால் நம் மூலமாக ஜபிக்கிற பிள்ளைகள் மூலமாக விசுவாசிக்கிற பிள்ளைகள் மூலமாக கிறிஸ்துதான் என் ரட்சகர் அவர்தான் என் மீட்பர் என்று அவரை அறிக்கை பண்ணுகிறார் அவருடைய சிலுவை பாடுகளையும் உபத்திரவங்களையும் அறித்து உயிர் நினைவுகூருகிறேன் நினைவு கூறுகிறார் மீண்டும் வருவார் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நிற்கிறார் ஒவ்வொருனையும் கொண்டே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார் உன்னதமானவரே வல்லமை இந்த காலை வேளையிலும் இறங்கணும் என்னோடு இணைந்து ஜெபித்து வார்த்தையை கேட்டுக் கொண்டு இருக்கிறேன் ஒவ்வொரு உள்ளத்திலும் என் தேவனுடைய கரம் செயல்படற்று இருதயத்தில் காணக்கூடிய கசப்புகள் எல்லாம் மறைந்து போகட்டும் அமராஜ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி அநேக இருதயங்கள் கசப்பினால் நிரப்பப்பட்டிருக்கிறது கசப்பினால் நிரப்பப்பட்டிருக்கிறது தன் மருமகளை குறித்த கசப்பு மாமியாரை குறித்த கசப்பு தன் சொந்தங்களை குறித்த கசப்பு உறவுகளை குறித்த கசப்பு அண்ணன் தம்பிக்குள்ள கசப்பு சகோதரி சகோதரிக்குள்ள கசப்புகள் வெறுப்புகள் மன்னிக்க முடியாத இது நிமித்தமாக என் தேவனால் ஆசீர்வதிக்க முடியாதபடி அவர் சற்றே தூரத்திலே நின்று பார்த்துக் கொண்டிருக்கிறார் எப்பொழுது நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிற பொழுது எஸ்டே என் ஆண்டவனை இறங்கி வந்து ஆசீர்வதிக்கிறேன் தேங்க்யூ உன்னதமானவரே உடைய வல்லமை நாம மகிமைப்படணும் அப்பா அலை ஒருவரும் கெட்டு போவது என் தேவனுக்கு சித்தம் அல்ல வேதம் சொல்லுகிறது கத்தோடைய பர்வதத்தில் ஏ யார் யாருவா யார் அவருடைய பரிசுத்தலத்தில் நினைந்து நிற்பா கைகளில் சுத்தம் உள்ளவன் இருதயத்தில் மாசில்லாதவன் தன் ஆத்மாவை மாய்க்கு ஒப்புக்கொடாமலும் பொய்யாய் ஆணையிடாமலும் இருக்கிறவன் பொய் சொல்லாதவன் அவன் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறவன் அவர் தேவனுடைய ரட்சிப்பை காண்கிறவன் அவன் நீதியை பெறுகிறவன் வாசல்களே இந்த காலை வேளையிலும் உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அனாதி கதவுகளை உயருங்கள் மகிமேன் ராஜா உட்பிரவேசிப்பார் யார் இந்த மகிமையின் ராஜா அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர் அவர் யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ள கர்த்தர் வாசல்களை உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அனாதி கதவுகளை உயருங்கள் என்ற ராஜா இப்பொழுதும் அவர் உட்பிரவேசிப்பார் உங்கள் இருதயத்துக்குள் உங்கள் வீட்டுக்குள் உங்கள் பிள்ளைகளுக்குள் உங்கள் உற்றார் உறவினருக்குள் உங்கள் கணவருக்குள் உங்கள் மனைவிக்குள்ளே எஸ் யார் இந்த மகிமையின் ராஜா அவர் செய்யநிகரின் கர்த்த அவர் மகிமையின் ரோஜா இதை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் என் வல்லமை இப்பொழுது இறங்கட்டுமாப்பா சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தை அறப்பட்டும் சுவாமி சத்துருக்கோள் எவ்வளவாக பெருகினாலும் ராஜா முகாந்திரம் இல்லாமல் எங்களுக்கு துரோகம் பண்ணினாலும் என் ஆண்டவர் நீர் எங்களை விட்டு கொடுக்கிறவர் அல்ல அவர்கள் முன்பதாக நீர் எங்களை உயர்த்துகிறீர் நாங்கள் வெக்கப்பட்டு போகாதபடி எங்களை பாதுகாக்கிறேன் அப்பா நோக்கி பார்க்கிற முகங்களை பிரகாசிக்க செய்கிறீர் பாவிகளுக்கு கூட வழியை தெரிவிக்கிறவர் நல் வழிகளை சொல்லிக் கொடுக்கிறேன் ஆண்டவர் அப்பா ஹாலே லூயா சார்ந்த குணமுள்ளவர்களை நியாயத்தில் நடத்துகிறாரா உன்னதமானவரே கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை அவர் போதிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவரே நல்வழிகளையும் எங்களை நடத்துகிற உன்னதமான தேவ ஆவியானவர் இந்த காலை வேலையிலும் அப்பா என்னோட இணைந்து ஜபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவ ஆவியானவர் இந்த காலை வேளையிலையும் நீ மூடிக்கொள்ளணும் பிரசன்ன ஒவ்வொரு பிள்ளைகளையும் மூடிக்கொள்ளட்டும் அப்பா தன் குடும்பத்திற்காக ஜெபிக்கிற பிள்ளைகள் தன் பெற்றோருக்காக தன் கணவருக்காக மனைவிக்காக இப்பொழுதும் என்னோடு இணைந்து ஜபித்துக் கொண்டு இருக்கிற இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவர் அற்புதத்தை நீர் நிற்காண்பிக்கணுமாப்பா உன்னதமானவரே இந்த ஜெப வேளையில் இணைகிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் உண்டு ஸ்டடி அநேகர் என்னால் ஜெபிக்க முடியல ஜெபிக்க தெரியல எப்படி ஜெபிப்பது ஆகவே ஆவியானவரே நீங்க சொன்னீங்க மற்றவர்களுடைய இடத்திலிருந்து என்னை ஜெபிக்கும்படி நான் ஜெபிக்கிற பொழுது என்னோடு இணையும்படி நீ சொன்ன வார்த்தையின்படி நான் நித்தமும் ஜெபிக்கிறேன் அப்பா என்னோடு இணைந்து இருக்கிற ஆயிரக்கணக்கான இந்த ஜனங்கள் விடுதலை ஆகிறார்கள் அதற்காக நன்றி ஒவ்வொரு நாளும் விடுதலை கொடுக்கிறீர் உமக்கு நன்றி நித்தமும் ஒரு சாட்சியாய் இடைய பிள்ளைகளை நிறுத்துகிறீர் அதற்கு கூட கூடிய நன்றி செலுத்துங்கள் இப்பொழுதும் என்னோடு இணைந்து நிற்கிறேன் ஒவ்வொருடைய கரங்களையும் என் தேவடைய வல்லமையோட கரம் பற்றிப்படி கேட்டுமாம் ஹாலே லூயா ஹாலி லூயா கர்த்தரை தமக்கு தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியம் கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாய் கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுந்தரம் என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என் சத்துருக்களின் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவளின் கைக்கும் என்னை தப்பு வைக்கிற தேவனப்பா நீங்க உண்மை நோக்கி கூப்பிட்டேன் நான் வெக்கப்பட்டு போகாதபடி என்னை அதிலிருந்து விளக்குகிறவன் துன்மார்க்கர் வைக்கப்பட்டு பாதாளத்தில் அவர்கள் மௌனமாகிறார்கள் என்கிற வார்த்தையின்படி ஹாலி லூயா உமக்கு பயந்தவர்களுக்கு இயேசுவே நீர் அற்புதத்தை செய்கிற தேவனாக இருக்கிறீனப்பா துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே அவர் சொல்ல ஆகும் அவர் கட்டளிட்ட நிற்குமா ஹாலே லூயா சமுத்திரத்தின் குவியல்களை குவியல்களாக சேர்த்து ஆழமான ஜலங்களை பொக்கிஷமாக வைக்கிறவர் ஓ தேங்க்யூ தேங்க்யூ அப்பா உடைய மகிமை உன்னுடைய வல்லமை இப்பொழுது விளங்கட்டும் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயங்களை புறக்கணியாத என் அண்டம் நொறுங்குண்டயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை ரட்சிக்கிறாரா அவர்களை விடுவிக்கிறார் ஒருவேளை உடைந்து போயிருக்கிற அப்பா நொறுங்கி போயிருக்கிற ஹாலே லூயா எனக்கு அது யாருமே இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு நிற்கிற யாராக இருந்தாலும் சரி இந்த நேரத்தில் இந்தவனுடைய பிள்ளைகளின் பலப்படுத்துகிறேன் நான் விசுவாசிக்கிறேன் நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்கிறாரா இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீதிமான் சோல் உண்மை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் நீதிமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நீதிமான் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்கிறீர் அப்பொழுது அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி நீர் விடுவிக்கிறீர் சுவாமி கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்குமா அவருடைய செவிகள் நீதிமான்கள் கூப்பிடுகிற பொழுது எப்பொழுதும் திறந்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது சிங்க குட்டிகள் கூட தாட்சி அடைந்த பட்டினியாயிருக்கும் ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது ஒரு நன்மையும் குறையப்படாது ஓ தேங்க்யூ ஆலு கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறாராம் இந்த கால வேளையில என் தேவ ஆவியானவர் உமக்கு பயந்து உடைய வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கிறார் தேவன் பெரியவர் மகா பெரியவர் சர்வ வல்லவர் சர்வ வியாபி சகலத்தை படைத்தவர் சிருஷ்டித்தவர் உண்டாக்கினவரை உருவாக்கினவர் அந்த தெய்வத்தை நான் தெய்வமாய் கொண்டிருக்கிறேன் அந்த தெய்வத்தை நான் என் தகப்பனாக கொண்டிருக்கிறேன் ஆனாலும் நான் அவருக்கு பயப்படுகிறேன் அவருடைய மகிமை அவருடைய வல்லமை அவருடைய பரிசுத்தம் அது மிகப்பெரியது தகுதியில்லாத என்னை அவர் தகுதிப்படுத்தி தன்னுடைய குமாரனை எனக்காக சிலுவையில் தந்து கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் அவர் சிந்தி அந்த என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தி என்னை நீதிமானாக மாற்றி அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தை தந்து சத்ருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளும் அதிகாரத்தையும் எனக்கு தந்து இப்பொழுது இந்த உலகத்தை இந்த பூமியை நீ ஆண்டுகோள் என்று சொல்லி நீர் கொடுத்திருக்கிறீர் அப்பா ஆதாம் இழந்தான் புதிய ஆதாம் ஆகிய எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்தின் ரட்சகர் ஆதாம் இழந்த அத்தனையும் மீட்டு எடுத்தீர் சுவாமி அமராஜா அத்தனையும் மீட்டு எடுத்தீர் ஜெயம் வெற்றீர் அந்த ஜெயத்தை இப்பொழுது உண்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கிறீர் யாரெல்லாம் உண்மை விசுவாசிப்பார்களோ யாரெல்லாம் இந்த கிறிஸ்து நம்புவார்களோ அவரிடத்துல உண்மையாய் நேசிப்பார்களோ அவர்களுக்கு வழிகளை ஆண்டவன் நீர் உருவாக்குகிறேன் புதிய வழிகளை உருவாக்குகிறேன் என் தேவன் புதிய பாதைகளை நீர் போட்டு தருகிறேன் வனாந்திரத்திலும் வழிகளை உண்டாக்குகிறேன் ஹோல் நன்றி ஹலோ லூ யோ விசுவாசிக்கிறேன் உடைய ஊழியக்காரின் ஆத்மாவை மீட்டுக் கொள்ளுகிறேன் அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமாரா நான் சிறுமையும் எளிமையுமானவேன் கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார் தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர் அப்பா இப்பொழுதே உங்கள் வல்லமை அறங்கட்டும் சுவாமி படுக்கையின் மேல் வியாதியாய் கிடைக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார் அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார் இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் விலவீனங்கள் சரீரத்தை விட்டு விலகி போகணும் இந்த வார்த்தை கேட்கிற பொழுது ஒரு அற்புத சுகம் உண்டாகணும் என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் சுகம் உண்டாகணும் நீயாகவே எங்கள் பாடுகளையும் எங்கள் துக்கங்களையும் எங்கள் நோய்களையும் சிலுவையிலே சுமந்து தழும்புகளால் சுகமானோம் இப்பொழுதே ஒரு சுகம் இப்பொழுதே எந்தெந்த பலவீனங்கள் பிள்ளைகளை ஆட்கொண்டாலும் சரி எப்படிப்பட்ட பெலவீனங்கள் அப்பா உடைய பிள்ளைகளை மேற்கொண்டிருந்தாலும் சரி சுமின் நாமத்தில் நான் பேசுகிறேன் வியாதி இப்பொழுது நீங்கி போகட்டும் பலவீனங்கள் நீங்கி போகட்டும் அப்பா பிதாவே உங்கள் கரம் இப்பொழுது பிள்ளைகளை தொடணும் ஆணிகள் கடாவாப்பட்ட காயப்பட்ட அந்த தழும்புகள் இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளை சுகப்படுத்தட்டும் சுத்தமாக்கட்டும் எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட பலவீனமாக இருந்தாலும் சரி இப்பொழுதே இயேசுவின் தழும்புகளால் சுகம் ஒரு மிகப்பெரிய விடுதலையின் ஆண்டவனின் தருவீராக சுவாமி ஹாலே லூயா என் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் வலதுகரத்தின் வலதுகரத்தின் ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன் என்று சொன்னேன் ஹாலே லூயங்களை உயர்த்துகிற சத்துருக்களுக்கு மேலாக எங்களை உயர்த்துகிறவர் உன்னை பார்வோனுக்கு தேவனாக்கிறேன் இந்த நாளிலே நீ தந்த அதிகாரத்துக்காக நினைச்சு நாங்கள் விசுவாசிக்கிறோம் இந்த நேரத்திலும் கூட சாசுகள் விலகி போகட்டும் சத்துருக்கள் விலகி போகிறது நான் நம்புகிறேன் சுவாமி ஜெபிக்கிற இந்த நேரத்தில் வார்த்தையை இருக்கிற பொழுதே யாரெல்லாம் அப்பா விசுவாசத்தோடு உடைய வார்த்தையை கேட்கிறார்களோ அவர்கள் சரீரத்தில் காணக்கூடிய அத்தனை பிசாசுகளும் தானாக வெளியேறுகிறது பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை சபிக்கப்பட்ட ஆவிகள் யாரெல்லாம் தொற்று பிடித்து இருக்கிறதோ அத்தனையும் இப்பொழுது வெளியேறட்டும் பிள்ளைகள் அப்பா செழிக்க முடியாதபடி உயர முடியாதபடி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி பிள்ளைகளை ஒடுக்குகிற நெருக்குகிற வேதனை கொடுக்கிற மனவாரத்தை கொடுக்கிற சஞ்சலங்களை கொடுக்கிற மலவான்கள் அத்தனை பிசாசுகளை நான் காட்டுகிறேன் இந்த காலை வேளையில் அத்தனை கிரியர்களும் சபிக்கப்பட்ட ஆவிகளும் வெளியேறணும் குடும்பங்களிலோ பிள்ளைகளில் வாழ்க்கையில் வரக்கூடாது எசப்பா இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் இந்த வார்த்தை தினமும் கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து வருகிறீர் இந்த நாளிலும் என் இயேசு மிகப்பெரிய அற்புதத்தை அடையாளத்தை நீர் செய்யணுமா அப்பா எந்த பிரச்சனைக்காக அப்பாவை நோக்கி பார்த்தாலும் சரி என் நீர் விடுதலை அளிக்கிறவர் இது கடைசி காலமாக இருக்கிறபடி நாளை ஆவியானவர் பலமாக நீர் இறங்கி அற்புதங்களை செய்து வருகிறீர் சுவாமி உங்களுடைய ஜனங்களை நீர் கூட்டி சேர்க்கிறீர் அப்பா விசுவாசத்தோடு நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகள் மேலே அளவில்லாத உண்மை மகிமை நீர் ஊற்றுகிறீர் வல்லமை வெளிப்படுத்துகிறீர் எவனொருவன் விசுவாசித்து என் பட்சத்தில் இருக்கிறார் நான் பயப்படேன் என்று சொல்லி சத்ருவை பிசாசை எதிர்த்து நிற்கிற பொழுது அவன் ஓடி போகிறான் ஏசு கிறிஸ்து மேல உள்ள விசுவாசத்திலே அப்பா கைகளை வைக்கிற பொழுது அவர்கள் சுஸ்தமாகிறார்கள் அப்பா உமக்கு கோடி நன்றி சுவாமி இந்த காலை வேளையிலும் விடுதலை கட்ட கட்டவிழ்கிறீர் உமக்கு நன்றி சமாதானத்தின் தேவன் சாத்தானே காலின் கீழே நசுக்கி போடுவீராக எந்த கிரியர்களும் பிள்ளைகளை அழைக்கழிக்கிறதும் அத்தனை பிசாசுகளும் இப்பொழுது நசுக்கப்பட்டு போகட்டும் அதன் கிரியர்கள் அழிக்கப்பட்டு போகட்டும் இல் பொருளாக்கப்பட்டு போகட்டும் ஒன்றுமில்லாமல் ஆக போகட்டும் சமாதானம் பிள்ளைகளை இறங்கணும் வெளிச்சம் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கட்டும் உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற மையான ஒளி என் ஆண்டவராக இயேசு நீரே உடைய முகத்தின் பிரசன்னம் அப்பா இப்பொழுதே ஒவ்வொருவரையும் நிரப்பணும் ஒவ்வொரு முகங்களை பிரகாசிக்கச் செய்யும் இனி உடைய பிள்ளைகள் வைக்கப்பட்டு போகக்கூடாது இன்று கண்ட கீர்த்தே நீ காணவே கூடாது கடன் பாரத்துல சிக்கியிருக்கிற சகோதரியை கவலைப்படாது கத்த சொல்லுகிறார் நீ விடுதலை ஆவாய் ஹாலில் சூழ்நிலையில் அன்றர் மாற்றுவார் ஐயோ குழந்தை இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு நிற்கிறீர்களா கத்த சொல்லுகிறேன் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க நீங்கள் கணவன் மனைவியாக இணைந்து நிற்கிறீங்க கைகளை கோர்த்து ஆண்டவரத்தில் கேட்டு பாருங்க எப்பொழுது கணவன் மனைவி நீங்கள் ஒருமனப்பட்டு ஒரு காரியத்தை நீங்கள் கேட்பீர்களோ வேதம் சொல்கிற இரண்டு பேர் ஒருமனப்படுகிற பொழுது அந்த இரண்டு பேர் வேற யாரும் இல்லை கணவன் மனைவி முதல் நிச்சயமாகவே ஒருமனப்பட்டு ஆண்டோட்ட கேட்டு பாருங்க உங்கள் கற்பத்தின் கனியை ஆண்டவர் தருவது நிச்சயம் தேங்க்யூ சீசஸ் பிசாசுகள் வைக்கப்பட்டு போகட்டும் எந்த இடத்துல அவமானப்பட்டு நிற்கிறீர்களோ அந்த இடத்துல உங்களை உயர்த்துவார் இசப்பா கட்டிகள் மறைந்து போகணும் அப்ப கேன்சர் இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்பட்ட அந்த கேன்சரை நான் சரியத்திலிருந்து இருந்து விளக்குகிறேன் இதை கேட்டுக் பிள்ளைகள் மேல கேன்சர்ங்கிற பேரே இருக்கக்கூடாது கேன்சல் பண்ற இயேசுவின் நாமத்தினாலே நாலு சரீரத்துல ஆரோக்கியம் எலும்புகளுக்குள்ள புதிய பலம் அல்ல நரம்பு மண்டலங்களுக்குள்ள ஒரு சீவன் ரத்தத்துல காணக்கூடிய அத்தனை அணுக்களுக்கும் உயிர் மூச்சு உண்டாகட்டும் அப்பா ஒரு புதிய பலத்தை என் தெய்வனுக்கு கொடுக்கணும் இதய துடிப்புகள் சீராக துடிக்கட்டும் சர்க்கரை வியாதியில சீ அப்பா வேதனைப்படுகிறேன் அத்தனை பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாகட்டும் ஏன் ஏசு கிறிஸ்தன் தலும்புகளால் சுகம் உண்டாகட்டும் நன்றி பரிசு தாவியானவரே ஜபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த நாளில் நீர் ஆசீர்வதிக்கணும் இந்த ஜபம் எங்கெல்லாம் கேட்கப்படுகிறது அங்கெல்லாம் விடுதலையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் இந்த தேவ ஆவியானோட ஐக்கியம் பரிசு தாவியானோட அண்ணோனி ஐக்கியம் ஒவ்வொருவரோட இருக்கட்டும் மகிமையாள இந்த தேவாவியானவர் பிள்ளைகள் நடத்துவீராக சூழ பாளையம் மடங்கும் ஆசிர்வதியும் அளவில்லாத கருவைக்காக நன்றி செலுத்துகிறேன் நான் இந்த காலை நீர் காட்டுகிற நீ ஊற்றுகிற கிருபைக்காக நன்றி கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அளவில்லாத கிருபையினாலும் சமாதானத்தினாலும் உடைய காரூணியம் என்கிற கேடகத்தினால நீர் மூடி கொள்ளுவீராக என்று சொல்லி ஆ நான் நான் ஜபிக்கிறேன் ஜபம் கேளுமென் സുവമ ര വല്ലത് ര മഹി ഉള്ളത്